அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்கார நேயர்களுக்கு ஆன்மீகத்தின் வழிநடக்கும் துலாம் ராசிக்கார அன்பு உள்ளங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, அதே சமயம் அதே நட்புக்காக உயிரை கூட எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பை சரிசமமா காட்டுவாங்க. எல்லாருக்கும் மரியாதையை ஒரே மாதிரி தாங்க காட்டுவாங்க. ஏழை, பணக்காரன், படிச்சவன், படிக்காதவன் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சரிசமம் தான், எல்லாரும் சமம் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க. இவங்க யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. இருந்தாலும் இவங்களோட மனசுல லைட்டா ஒரு பயம் இருக்கும். ஏன்னா வச்சுக்கோங்க, கடவுள் நம்ம தப்பு செஞ்சா கடவுள் நம்மளுக்கு தண்டனை கொடுப்பார், அந்த விஷயத்த மட்டும் நம்புவாங்க. மத்தபடிக்கும் யாரை கண்டும் இவங்களுக்கு பயம் கிடையாதுங்க. தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்க. இவங்க நினைச்ச காரியத்தை முடிக்கிறதுக்காக இரவுகள் பாராம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நொடி கூட இவங்க வந்து இவங்களுக்காக ரெஸ்ட் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஒரு நொடி கூட தூங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த வேலையில முடிக்க வரைக்கும் அந்த வேலையிலேயே முழு மனதோட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அளவோடு தாங்க செயல்படுவாங்க. எல்லார்கிட்டையும் பேச போது இடம் அறிந்து ஏவல் அறிந்துதான் பழகுவாங்க. இந்த இடத்துல இவ்வளோதான் பேசணும், இந்த இடத்துல இவ்வளோதான் பேசணும்னு பேசுவதை கூட அறிந்து பேசக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும், நம்ம பட்ட மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது, வாழ்க்கையில சந்தோஷமா எல்லாரும் இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல் யார் கண்ணிலிருந்தும் கண்ணீர் வரக்கூடாது, சிரிச்சுட்டே இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் தங்கமான குணம் இருந்தாலும் இவங்களை யாரும் மதிக்கிறது இல்லைங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விறகு மாதிரி எரிஞ்சு தன்னையே அர்ப்பணிச்சு எல்லாருக்கும் உதவி செஞ்சாலும் யாரும் இவங்களுடைய உதவியை மதிக்கிறது கிடையாது. ஏ நீ எனக்கு எனக்காக என் வாழ் உன் வாழ்க்கையை விட்டு கொடுத்ததுக்காக நான் என்னப்பா பண்றது அப்படின்னு துலாம் ராசிக்காரங்க எவ்வளவுதான் வாழ்க்கையை விட்டு கொடுத்தாலும் இவங்களை நெருங்கிய உறவுகளே இவங்களை கஷ்டப்படுத்துவாங்க. என்னடா இது, நம்ம இந்த உறவுகளுக்காக தானே நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிச்சோம், அப்படி அர்ப்பணிச்ச போதும் நம்மளை இப்படி ஏளனமா பேசுறாங்களே, நம்ம அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டோமா அப்படின்னு நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரங்களே. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு இந்த மாதம் இரண்டு அற்புதமான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாத்த வந்துருச்சு.
இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா மாறப்போகுது. துன்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி அழகா நடக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. இந்த யோகங்கள்னால உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறப்போகுது. உங்களை பத்தி உற்றார் உறவினர்கள் புரளி பேச போறாங்க. என்னம்மா நீங்க யோகம் வரப்போகுதுங்கிறீங்க, உற்றார் உறவினர்கள் புரளி பேச போறாங்கிறீங்க, யோகம் வர்றது கூட நம்ப முடியலன்னு சொல்லலாம். உற்றார் உறவினர் புரளி பேசுறதையெல்லாம் நிச்சயம் நம்பிதான் ஆகணும் போலயே, சொல்லுங்கம்மா உங்களோட பலனை அப்படின்னு நீங்க கேக்குறது புரியுதுங்க. உற்றார் உறவினர்கள் உங்களை பத்தி தவறான விதமா புரளி பேச போறது கிடையாதுங்க. உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேசக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு யோகங்கள்னால உங்களுடைய தலையெழுத்தே மாறப்போகுதுங்க. அப்படி என்னங்கம்மா ராஜயோகம் எங்களுக்கு வருது, கொஞ்சம் சொல்லுங்களேன். சொல்றேங்க. முதலாவதாக ஏற்படக்கூடிய ராஜயோகம் என்ன பாத்தீங்கன்னா, அசுரனின் குருவான சுக்கிரன் தனதுக்கு சொந்தமான ராசியா இருக்குதுல்ல ரிஷபத்துல நுழையிறாருங்க. இந்த யோகத்தை தான் மாளவிய ராஜயோகம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல புதன் பகவான் தன்னோட ராசியான மிதுனத்துல நுழையிறாருங்க. இந்த ராஜயோகத்தை வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். இந்த இரண்டு ராஜயோகம் ஏற்பட்டு சுமார் நூறு ஆண்டு ஆயிருச்சு. நூறாண்டுக்கு பிறகு மீண்டும் எப்பதாங்க இந்த இரண்டு ராஜயோகங்களும் ஏற்படுது. இதனால உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பாகவே ஏற்பட போகுது. மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் தீரப்போகுது. வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாம் கரைய போகுது. சிரிப்பு சத்தம் நிலையா இருக்க போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி சிறப்பா இருக்க போகுதுங்க. கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்காவது பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம் உள்ளடக்கியதுதான் நமதுடைய துலாம் ராசி. கிரகநிலை பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் ராகு, களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது கிரகங்கள் வலம் வருகின்றன. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டு யோகங்களும் என்ன விதமான பலன்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொது பலனா பார்த்துட்டு அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்களை அள்ளி தரப்போகிறது இந்த இரண்டு யோகங்களும் அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்க போறோம். பொது பலன் எடுத்துக்கிட்டா அடுத்தவங்களை அனுசரிச்சு செயல்படக்கூடிய துலாம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் எதிர்பார்த்த காரியங்களை சாதகமாக முடிக்க பயன்படும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இனி வாழ்வில் இல்லை. உங்கள் கையில் செல்வாக்கு அதிக அளவில் இருக்க போகிறது. ஆன்மீக பணியில் நாட்டம் அதிகரிக்க போகிறது. பண வரத்து கூட போகிறது. எதிர்பார்ப்புகள் எல்லாம் மறைய போகிறது. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களுமே எதிர்பார்த்தபடி நடந்து முடிஞ்சிடும். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்பு அப்படிங்கிற விஷயமே இருக்க போறது கிடையாது. உங்களுடைய அழகான நேர்த்தியான பேச்சால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா நேர்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடிய யோகமாதாங்க இந்த யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆவணங்கள் வாங்கி மகிழ போறீங்க, வீடு மனைகள் வாங்க போறீங்க, குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை கரைய போகுது. தொழில் வியாபாரத்தை எடுத்துக்கிட்டா எதிர்பார்த்த அளவுக்கு வேகமான லாபமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடங்கல்கள் நீங்க போகுது. கூடுதல் உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தள்ளி தரப்போகுதுங்க. பணி நிமித்தமா பயணம் செல்ல வேண்டி இருக்கும். பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். வாழ்க்கையில் இன்பங்கள் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போய்க்கணும். அடுத்தவங்க அதை பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம வாய் தவறி ஒரு வார்த்தையை விட்டக்கூடாது. ஒரு வார்த்தையை பேசும் பொழுது ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு இந்த வார்த்தையை நம்ம பேசலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளுக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆராய்ச்சி பண்ணிட்டு தாங்க நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஒரு வார்த்தையை கூட பேசணும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லுன்னு சொல்லுவாங்க. அதனாலதாங்க வார்த்தையை பேசும் பொழுது பார்த்து பேசணும். தீயினால் சுட்ட புண் கூட சீக்கிரம் ஆறிருங்க, ஆனால் நாவினால் சுட்ட புண் ஆறவே ஆறாது. அதை அறிஞ்சு செயல்பட்டீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர்களோட விவகாரங்களெல்லாம் தலையிடுவதை தவிர்த்துக்கணும். கலைத்துறையினருக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. பணம் சம்பாதிக்கும் யோகம் உங்களுக்கு அதிக அளவுல இருக்கு. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய பணியை நீங்க ஸ்திரம்பட செயல்பட போறீங்க. திருமண வயதில் இருப்பவர் துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. பூர்வீக சொத்துல ரீதியா பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்க கையில வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. சொத்தா இருந்தாலும் சரிங்க, உறவா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு கடவுளால படைக்கப்பட்டதா இருந்தா நிச்சயமா அது உங்க கையில வந்துதான் சேரும். கொஞ்ச நாள் உங்களை வச்சு பிரிஞ்சு இருக்குமோ தள்ளி இருக்குமே தவிர உங்களை விட்டு முழுமையா பிரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. உங்களுடைய காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், பிடிச்சவங்களா இருக்கலாம், பிடிக்காதவங்களா இருக்கலாம். உங்க வாழ்க்கையில முக்கியமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு நபர் உங்க வாழ்க்கையில நுழைய போறார். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை சூழ்நிலையை பொறுத்து அந்த நபர் மாறுபடலாம். ஒருத்தங்களுக்கு காதலியா இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு வாழ்க்கை துணையா இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு அப்பா அம்மாவா இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு சகோதரர்களா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு நெருங்கிய நண்பர்களா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு யாருனே தெரியாதவங்களா கூட இருக்கலாம். அந்த ஒரு நபர்னால உங்க வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் வரப்போகுது. சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த இரண்டு யோகங்களும் அள்ளித்தரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை மூன்று நான்காவது பாதம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே உறவு அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கும். பிள்ளைகள் வந்து உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பேரும் பொறுப்பும் அதிகரிக்க போகுது. பெருமை வரப்போகுது. சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சொல்ல போனா நம்மளுடைய சாட்சா முருக பெருமானே உங்களுக்கு குழந்தைய வந்து பிறக்க போறார். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். டென்ஷன்கள் குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் நல்ல சாதகமான பலனை அள்ளித்தரும். நட்பு வட்டாரத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் நினைச்ச அனைத்து காரியங்களுமே நினைச்சபடி நடக்க போகுது. அடுத்ததாக விஷாகம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம். உங்களுக்கு இந்த இரண்டு யோகங்களும் ராஜயோகத்தை தரப்போகிறது. நல்ல சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது. திறமையான பேச்சின் மூலம் காரியங்களை சாதிக்க போகிறீர்கள். அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திறம்பட செஞ்சு வெற்றி அடைய போறீங்க. தெய்வ பிரார்த்தனை உங்களுக்கு மனது நிம்மதியை தரப்போகுது, ஆறுதலை தரப்போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களை பிரிஞ்சு செய்த சென்ற உறவுகள் உங்களை வந்து சேர போறாங்க. உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிலவ போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் துலாம் ராசிக்காரர்களே. நன்றி, வணக்கம்.